புனித மறைவல்லுநர் ஹிரோனிமூஸ் என்ற ஜெரோம். புனித ஜெரோம் ஒரு கிறிஸ்தவ குருவும் ஒப்புரவு ஆளரும் இறையியலாளரும் வரலாற்று ஆசிரியரும் ஆவார். இவர் திருச்சபையின் மறை வல்லுநர்களில் ஒருவர் ஆவார். திருவிவிலியத்தின் பெரும்பான்மை பகுதிகளை லத்தீன் மொழியில் மொழிபெயர்ப்பு செய்ததிலும் நற்செய்திகளை பற்றின இவர் எழுதின கருத்துக்களிலும் இவர் பரவலாக அறியப்படுகின்றார். இவரது லத்தீன் மொழிபெயர்ப்பு உல்காத்தா என்று அறியப்படுகின்றது. இவரது எழுத்துக்களின் பட்டியல் மிகவும் விரிவானதாகும். ரோமன் கத்தோலிக்க திருச்சபை, கிழக்கு மரபுவழி திருச்சபை, ஆங்கிலிக்கன் ஒன்றியம் மற்றும் லூத்தரனியம் ஆகிய திருச்சபைகள் இப்புனிதரை திருச்சபையின் மறைவல்லுநராக அங்கீகரித்துள்ளன. அன்னாரது நினைவு திருநாள் செப்டம்பர் மாதம் முப்பதாம் நாளாகும். சொல்லாட்சி மற்றும் தத்துவ ஆய்வுகளை கற்க ரோம் சென்ற ஜெரோம் அங்கே இலக்கண ஆசிரியர் ஏலியஸ் டொனேட்டஸ் என்பவரிடம் கற்றார். பின்னர் அங்கேயே லத்தீன் மற்றும் சில கிரேக்க மொழிகளையும் கற்றார். ரோம் நகரில் கற்ற பின்னர் இன்னும் அதிகம் கற்க வேண்டும் என்ற ஆர்வத்தில் பல நாடுகளுக்கு சென்றார். லத்தீன், கிரேக்கம், எபிரேயம் ஆகிய மொழிகளில் புலமை அடைந்தார். தமது முப்பத்தி ஒன்பதாவது வயதில் ஆயர் பவுலினஸ் என்பவரிடம் குருத்துவ அருள்பொழிவு பெற்றார். அதன் பின்னர் கான்ஸ்டாண்டினோபிள் பேராயரான புனித கிரகோரியிடம் மறைநூல்களை ஆய்வு செய்வதற்காகவும் கற்பதற்காகவும் கான்ஸ்டாண்டினோபிள் சென்றார். அங்கே இரண்டு வருடம் கற்றலின் பின்னர் ரோம் திரும்பிய இவர் திருத்தந்தை முதலாம் டமாஸ்கஸ் மற்றும் முன்னணி கிறிஸ்தவர்களின் செயலாளராக பணியாற்றினார். இவர் புதிய ஏற்பாட்டின் கிரேக்க கையெழுத்து பிரதிகளை அடிப்படையாக கொண்ட லத்தீன் பைபிளின் திருத்தங்களை மேற்கொண்டார். ரோம் நகரில் பயன்படுத்தப்பட்டு வந்த சங்கீதங்கள் அடங்கிய துதி பாடல் புத்தகத்தை ஒரு கிரேக்க பதிப்பான எபிரேய விவிலியம் அல்லது பழைய ஏற்பாடு எனப்படும் செப்டுவாஜென்ட் அடிப்படையில் புதுப்பித்தார். லத்தீன் உல்கேட் பைபிளை பற்றிய நிறைய விஷயங்களை மொழிபெயர்க்க பல வருடங்களை எடுத்துக்கொண்டதை இவர் உணரவில்லை என்றாலும் அது இவருடைய மிக முக்கியமான வாழ்நாள் சாதனையாக அமைந்தது. முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் தமது சகோதரரான பவுலினியன் மற்றும் பவுலா மற்றும் யூஸ்டோசியம் மற்றும் நண்பர்கள் புடைசூழ ரோம் நகரை விட்டு அந்தியோக்கியா திரும்பினார். இவர்கள் தமது வாழ்க்கையை புனித பூமியில் முடித்துக் கொள்ள தீர்மானித்திருந்தனர். முன்னூற்றி எண்பத்தி ஐந்தாம் ஆண்டு குளிர்காலத்தில் ஜெரோம் இவர்களது ஆன்மீக ஆலோசகராக செயல்பட்டார். அந்தியோக்கியாவின் ஆயரான பவுலினிசுடன் இணைந்த இவர்கள் ஜெருசலேம், பெத்லெகேம், கலிலேயா ஆகிய புனித இடங்களுக்கு சென்றனர். பெத்லகேமுக்கு அருகில் நானூற்றி இருபதாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் முப்பதாம் தேதி மரித்த ஜெரோம் முதலில் பெத்லகேம் நகரில் அடக்கம் செய்யப்பட்டாலும் பின்னர் இவரது திருப்பண்டங்கள் ரோம் நகருக்கு எடுத்து வரப்பட்டு தூய மரியாள் பேராலய திருத்தலத்தில் அடக்கம் செய்யப்பட்டது. நற்செய்தி பணியை சிறப்புடன் பணியாற்றிய இப்புனிதரை போன்று இறை இயேசுவின் நற்செய்தியை எங்கும் பரப்புவோம். அதன் மூலம் இறை அருளை நிறைவாய் காண்போம். புனித ஹிரோனிமூஸ் எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும்.